நம்மளுடைய சேனலில் ரீசெண்டாக ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ்க்கு grocery வந்து எப்படி வந்து நம்ம பிளான் பண்ணி வாங்கலாம், ஸோ எப்படியெல்லாம் மணி சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து நம்ம போஸ்ட் பண்ணியிருந்தோம். அதில் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்துட்டு ஸோ ப்ரைஸ் லிஸ்ட்டோடு இருக்கிறது பெஸ்ட்டாக இருக்குது, so three thousand and four thousand பட்ஜெட்டில் எப்படியெல்லாம் grocery வாங்கலாம்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் கொஞ்சம் டைம் எடுத்ததுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, இப்போது அட் ப்ரெசன்ட் என்னென்ன ப்ரைஸ் வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையுமே கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் இதை வந்து வீடியோ வந்து நான் மேக் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்துட்டு ஒரு ஃபோர் தௌசண்ட் பட்ஜெட்டில் எப்படி நம்ம grocery ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து வாங்குறது அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அண்ட் இன்னி வரக்கூடிய அடுத்த வீடியோவில் த்ரீ தௌசண்ட் பட்ஜெட்கான grocery list வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ இப்போ இதில் நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே ஒரு ஸ்டார்டிங் ரேட்டில் இருந்து ரொம்ப ஹை ப்ரைஸ் வந்து போகாமல் ஒரு மிட் ரோலில் இருக்கிற மாதிரி வந்து நான் ப்ரைஸ் வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நம்மளுடைய குவான்டிட்டி அண்ட் குவாலிட்டி ரெண்டுமே நம்ம ஃபேமிலி பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றிக்கிற விஷயங்கள் தான். ஸோ நம்ம ஒரு பருப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கூட ஒரு நூறுரூபாயிலையும் இருக்குது, நூற்றம்பதுலேயும் இருக்குது, இரநூறுலேயும் இருக்குது. பட் நம்ம அதில் எது வாங்க போகிறோம், எது நல்ல குவாலிட்டி, நம்மளுக்கு வந்து குவான்டிட்டி அதிகமாக எதில் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயங்களை பொறுத்து தான் இது எல்லாமே மாறுபடும். ஸோ நான் இங்கே கொடுத்துருக்கிறது எல்லாமே ரொம்ப ரொம்ப பேசிக்கான சில விஷயங்கள் தான். அடிப்படையாக எல்லாத்தையுமே கவர் பண்ணுற மாதிரி நான் எடுத்திருக்கேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இது எல்லாமே பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது தாட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த லிஸ்ட்டில் நான் ரைஸ் வந்து ஆட் பண்ணல. ரைஸ் அண்ட் கேஸ் ரெண்டுமே செப்பரேட்டடாக உங்களுடைய பட்ஜெட்டில் வந்து ஸ்பெண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கொடுத்துருக்கிற இந்த பட்ஜெட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு grocery ஐட்டம்ஸ்க்கு மட்டுமே நான் கொடுத்துருக்கேன். ஸோ இதில் வந்துட்டு ரேஷனில் வாங்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையுமே டிபெண்ட் பண்ணி நம்ம ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ் பட்ஜெட் வந்து மேக் பண்ணியிருந்தோம். பட் இப்போ இதில் நான் கொடுத்துருக்கிறது வித்தவுட் ரேஷன் மாதிரி தான் நான் வந்து கால்குலேட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு இட்லி அரிசி வந்து ஒரு அஞ்சு கிலோ அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு டூ ஃபிஃப்டியில் வந்து வாங்கிடலாம். Two fifty to three hundred அந்த மாதிரி த்ரீ டுவெண்ட்டி அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. பட் நீங்கள் ஒரு டூ ஃபிஃப்டி ருபீஸ்லேயே நல்ல குவாலிட்டியில் உங்களால் ரைஸ் வந்து வாங்குறதுக்கு வந்து முடியும். அண்ட் கோதுமை மாவு வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபாய் வரைக்கும் இருக்குது. நான் வாங்கக்கூடிய பிராண்ட் வந்து ஃபைவ் கேஜி டூ ஃபிஃப்டிக்கு தான் வாங்கிட்டு இருக்கேன். நல்லா சாஃப்டாக வந்து இருக்கும். ஸோ அதே ப்ரைஸை வந்து நான் இதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் ரவை ஐட்டம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு கிலோ எழுபது ரூபாய்க்கு நல்ல குவாலிட்டியில் சம்பா ரவை வந்து உங்களால் வாங்க முடியும். ஸோ ஒரு ஒரு மாதம் வந்து ஒயிட் வந்து வாங்குறீங்க, வெள்ளை ரவை வாங்குறீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் மந்த் வாங்கும்போது சம்பா ரவை, அந்த கோதுமை ரவை இந்த மாதிரி வந்து ஆல்டர்னேட் வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. அடுத்து டிஃபன் ஐட்டம்க்கு என்னைக்காவது எமர்ஜென்சி டைமில் கை கொடுக்கறது இந்த சேமியா தான். ஸோ அது வந்து ஒரு பேக்கெட் இருபது ரூபாய் அப்படின்னு வாங்கியிருக்கான். தால் ஐட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பச்சை பயிறு வந்து கால் கிலோ முப்பது ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். துவரம் பருப்பு அரை கிலோ அறுபது ரூபாய் ரேட்டில், அதாவது இந்த பருப்பு வந்து நூற்றி இருபது ரூபாய் நூறு ரூபாயிலிருந்து உங்களுக்கு இருக்கு. நூற்றி இருபது, நூற்றி எழுபது, இரநூத்தி இருபது அப்படின்னு சொல்லி ரேட்டில் வந்து இருக்கு. ஸோ நான் நூற்றி இருபது ரூபாய் ரேட்டில் ஆஃப் கேஜி வந்து போட்டிருக்கேன். அண்ட் கடலை பருப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கால் கிலோ முப்பது ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம அதிகம் மேக்ஸிமம் தாளிப்புக்காக மட்டும்தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். ஸோ நான் துவர பருப்புமே ஏன் அரை கிலோ போட்டிருக்கோம் அப்படின்னா, நீங்கள் ரேஷனில் வாங்குறதா இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இதை நீங்கள் ஒன் கேஜியை ஆல்ட்ரு பண்ணிக்கோங்க. இந்த துவரம் பருப்பையுமே ஹாஃப் கேஜி துவரம் பருப்பு வாங்குறீங்கன்னா ஹாஃப் கேஜி வந்து பாசி பருப்பு வந்து வாங்கிக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜீரகம் ஜீரகம் வந்து அரை கிலோ நூற்றி எழுபது ரூபாய். மிளகு ஐம்பது ரூபாய் பேக்கெட் வந்து வாங்கிக்கோங்க. சோம்புமே கால் கிலோ கிட்டத்தட்ட நாற்பது டு ஐம்பது ரூபாய் ஐம்பத்தஞ்சு ரூபாய் அந்த மூணு ரேஞ்சில் வந்து இருக்குது. ஸோ நான் ஐம்பது ரூபாய் வந்து ரேட் வந்து நான் போட்டிருக்கேன். வரமல்லி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு அரை கிலோ அறுபது ரூபாய் ரேட்டில் வந்து உங்களுக்கு வாங்கிட முடியும். அண்ட் படி வந்து எண்பது ரூபாய், அதாவது கா ஒரு கிலோக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அது வந்து எண்பது ரூபாய் ரேட்லேயுமே இருக்குது. பட் நல்ல வரமல்லி வாங்கணும் அப்படின்னு நினச்சோம்னா ஒரு அறுபது ரூபாய் ரேட்டில் வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. அண்ட் வரமிளகா வந்து அரை கிலோ தொண்ணூறு ரூபாய் ரேட்டில் வந்து இருக்குது. நல்ல கார மிளகா ஒரு கிலோவே நூற்றி எண்பது ரூபாய் தான் வருது. அதை விட கொஞ்சம் நல்லதாக வாங்கினீங்க அப்படின்னா ஒரு இரநூத்தி முப்பது ரூபாய் ரேஞ்சில் இருக்குது. பட் காரம் வந்து இந்த மிளகால தான் அதிகமாக இருக்குது. அண்ட் இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இந்த மாதிரி ஐட்டம், பிரியாணி ஐட்டம்ஸ் எல்லாமே இருபது ரூபாய் பேக்கெட்டில் வந்து வாங்கிக்கோங்க. பட்டை வந்து இருபது ரூபாய். அதே ஒன் மந்த்துக்கு எனக்கு தெரிஞ்சு போதுமானது. ஒரு பிரியாணி வந்து நம்ம செய்கிறோம் அப்படின்னா ஒரு ரெண்டு டைம் செய்வோம். ஒரு கறி குழம்பு இதெல்லாம் செய்யறதுக்கு மசாலா பேக்கெட்டோட ஈவன் பண்ணி போடுறதுக்கு நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். பட்டை இருபது, கிராம்பு இருபது, பிரியாணி இலை இருபது, ஏலக்காய் வந்து ஐம்பது ரூபாய் பேக்கெட் வந்து வாங்கிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நல்ல லாபம். இந்த பத்து ரூபா பேக்கெட் இருபது ரூபாய் பேக்கெட் வாங்கினீங்க அப்படின்னா அதில் ஒரு ஏலக்காய் ஒரு ரூபா அப்படிங்கிற மாதிரியான ரேட்டில் ஒரு எட்டு பத்து அந்த மாதிரி தான் பேக்கெட்டில் வந்து இருக்கும். பட் நீங்கள் ஐம்பது ரூபாய் பேக்கெட் வாங்கினீங்க அப்படின்னா அது கிராம்ஸ் கணக்கில் உங்களுக்கு ஆட் ஆகும். அண்ட் உப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல்லுப்பும் பொடியுப்பும் சேர்த்து நாற்பது ரூபாய். நான் இங்கே வாங்குற சந்தையினுடைய அளவை இதில் குறிப்பிட்டிருக்கேன். அதாவது ஒரு படிக்கு மேலே வந்து போடுவாங்க, ஒரு படிக்கு மேலே, அதாவது ஒரு கிலோவுக்கு மேலே வந்து இருக்கும் கல்லுப்பு. ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பது ரூபாய், பேக்கெட் உப்பு பத்து ரூபாய் அப்படிங்கிறது ஒன் மந்த்துக்கு எனக்கு தாராளம். அதிகபட்சம் குழம்பு எல்லாத்துக்குமே நான் கல்லுப்பு மட்டுமே தான் நான் யூஸ் பண்ணுவேன். அடிஷ்னலாக நம்ம பத்தலை அப்படின்னு நம்ம போடுவோம் இல்லையா, டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கோ இல்லை கேர்டுக்கு இந்த மாதிரி வந்து சாப்பிட்ற இடத்துல யூஸ் பண்ணுறதுக்கு மட்டும்தான் பொடி உப்பு யூஸ் பண்ணுவேன். ஸோ எனக்கு வந்து அது தாராளமாக இருக்குது. இல்லை நான் வந்து பொடி உப்புமே சமையலில் வந்து யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா அதை ஈவன் பண்ணி வாங்கிக்கோங்க. அண்ட் சுகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கிலோவுக்கு எண்பது ரூபாய் வந்து வரும் உங்களுக்கு. ஸோ ரெண்டு கிலோ வந்து ஆவரேஜ் பண்ணி நான் போட்டிருக்கேன். ஸோ ஊறுகாய் பேக்கெட் வந்து மேக்ஸிமம் ஊறுகாய் ஐட்டம்ஸ் எல்லாம் ரொம்ப நாள் வர்ற மாதிரி வந்து வாங்காதீங்க. பாட்டில் ஐட்டம் வாங்குறதெல்லாம் வாங்காதீங்க. வினிகர் நம்ம யூஸ் பண்ணி அதை நம்ம வீட்டில் வந்து ரொம்ப நாள் வச்சுருந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப பேடாக இருக்கும். ஸோ அதுக்கு பதிலாக பேக்கெட்ஸில் அளவளவாக மாதம் மாதம் வந்து வாங்கிக்கோங்க. இந்த மந்த் ஒரு ஃப்ளேவர் வாங்குறீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் மந்த் வேறு ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிக்கலாம். பட் ஒரே ஃப்ளேவரில் ஒரு பெரிய பாக்ஸ் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே வேஸ்ட்டாக இருக்கும். ஒரே இது வந்து ரொம்பவே போரிங்காக வந்து உங்களுக்கு போயிடும். ஸோ இருபது ரூபா பேக்கெட் வந்து ஒன்று வாங்கிக்கலாம். வத்தல் நீங்கள் இதில் வந்து மாற்றி ஆல்டர்னேட்டிவ் வந்து பண்ணிக்கலாம். வடகம் வாங்குறது, வத்தல் சிப்ஸு, அதுக்கப்புறம் குடல் வாங்குறது, கலர் குடல்ஸு, ஸ்டார்ஸு குழந்தைகளுக்கு கொடுக்குற மாதிரி இது எல்லாமே பேக்கெட்ஸ் வந்து இருபது ரூபாய் அப்படின்னு சொல்லி வாங்கிக்கலாம். அண்ட் உளுந்து வந்து கிலோ நூற்றி இருபது ரூபாய், அதாவது நூற்றி இருபது இருக்குது, நூற்றி எழுபது இருக்குது. பட் நூற்றி இருபதே நல்லா வந்து மாவு வந்து அதிகமாக வந்து கிடைக்குது, உங்களுக்கு நல்லா உப்பி வருது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இது நூற்றி இருபது ரூபாயே போதுமானதாக இருக்குது. அண்ட் வெந்தயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுபது ரூபாய்க்கு அரை கிலோ வந்து எடுத்துக்கலாம். அண்ட் டீ தூளில் நிறைய நிறைய பிராண்ட்ஸ் வந்து இருக்குது.
ஸோ நீங்கள் வந்து ப்ரைஸ் அண்ட் கம்மியாக வாங்குறதுக்கு எந்த இடத்துல எப்படி ஷாப்பிங் பண்ணணுங்கிறது இந்த வீடியோவுடைய எண்டில் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நான் யூஸ் பண்ணக்கூடிய சில ட்ரிக்ஸ் சொல்கிறேன். அண்ட் டீ தூள் வந்து நிறைய பிராண்டில் இருக்குது. கிலோ ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு வரைக்குமே நல்ல குவாலிட்டி இருக்கக்கூடிய பிராண்ட் வந்து இருக்குது. ஸோ நான் வந்து கொடுத்துருக்கிறது ஏவிடி இந்த மாதிரியான டீ தூள் பிராண்ட்ஸுக்கு வந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கால் கிலோ நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு ரொம்பவே சூப்பரான குவாலிட்டியில் உங்களால் வாங்க முடியும். டீயும் வந்துட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக வந்து இருக்கும் உங்களுக்கு. அண்ட் காஃபி தூள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது ரூபாய்க்கு பேக்கெட்டில் வந்து வாங்குங்க. பாக்ஸ் ஐட்டம் வந்து வாங்காதீங்க. கிளாஸு, பிளாஸ்டிக் பாக்ஸு அதெல்லாம் வாங்கினீங்கன்னா அதனுடைய ப்ரைஸே அதில் இன்க்ளூட் ஆகி வந்திருக்கும். பட் அதுக்கு பதிலாக நம்ம பேக்கெட்ஸில் வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு தேவைப்படும் போது அப்பப்போ எடுத்துக்கலாம். கட்டி ஆகாமல் ரொம்ப நாளுக்கு வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கும் முடியும். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து பெருங்காயம். பெருங்காயம் வந்து நீங்கள் கட்டி பெருங்காயம் வாங்கினாலும் சரி, பொடி வாங்கினாலும் சரி, பாக்ஸ் வந்து ஐம்பது ரூபாய் வந்து உங்களுக்கு வரும். ஸோ அதுலேயும் வாங்கிக்கோங்க. பெருங்காயத்தில் நிறைய நிறைய டைப்ஸ் வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ அதனுடைய ஃப்ளேவரும் அந்த டேஸ்ட்டும் வந்து பார்த்துக்கோங்க. ஒன்ஸ் வந்து உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் செட் ஆயிருச்சு அப்படின்னா அதுலேயே வந்து கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தில் என்ன உங்களுக்கு பெரிய ஃப்ளேவர் வரப்போகுதுன்னு நினைக்கலாம். பட் அதுவுமே நல்லா ஓப்பன் பண்ணி ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ வாசம் வரக்கூடிய பெருங்காயங்கள் இருக்குது. ஸோ ரொம்பவே மட்டமான குவாலிட்டியில் ப்ரைஸ் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக உள்ளே வாங்கினோன்னா ஒன்றுமே இருக்காது. அது ஒயிட் கலரில் ஒரு பவுடர் மாதிரி இருக்கும், அவ்வளோதான். அந்த ஸ்மெல் எதுவுமே உங்களுக்கு வந்து வராது. ஸோ அதை வந்து ஒன்ஸ் வந்து செக் பண்ணி வாங்கிட்டு ஒன்ஸ் உங்களுக்கு ஒன்று நல்லா ஃபிக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அதுவே நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. நான் இங்கே வாங்குறது ரொம்ப பெரிய பிராண்டட்லாம் கிடையாது, ஒரு லோக்கல் பிராண்டு தான். பட் டேஸ்ட் வைஸ் அவ்வளோ நல்லா இருக்கும். சாம்பாரில் கடைசியாக போட்டோம் அப்படின்னாவே அந்த ஸ்மெல் வந்து அவ்வளோ சூப்பராக வந்து இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் நான் இங்கே வாங்குகிற விஷயங்கள் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நான் வந்து அரைக்கிற மில்லில் மல்லி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இது எல்லாமே அரைக்கிற இடத்துல வாங்குறதுனால இரநூறு கிராம் வந்துட்டு ஐம்பது ரூபாய் அப்படிங்கிற மாதிரி வாங்கிட்டு இருக்கேன். மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள் இந்த மாதிரி ஐட்டம்ஸ், சாம்பார் பொடி இது எல்லாமே நாலும் சேர்த்தி இரநூறு ரூபாய்க்கு வந்து நான் வாங்குறேன். நீங்கள் பேக்கெட்ஸ் வாங்கினீங்க அப்படின்னா இதில் கொஞ்சம் ப்ரைஸ் வந்து முன்ன பின்ன வரும். ஒரு இரநூத்தம்பது, இரநூத்தி எழுபது அந்த மாதிரி ரேட் வந்து உங்களுக்கு வரும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் மிளகாயை, வரமல்லி இதெல்லாம் வாங்கி காய வச்சு மில்லில் அரைச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா அது ரொம்ப நாள் வரும். மேக்ஸிமம் நான் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ மிளகா வந்து இது வரைக்கும் தனியாக அரைச்சதில்லை. பட் மல்லித்தூள் வந்து நான் தனியாக வீட்லேயே படியில் வாங்கி காய வச்சு மல்லித்தூள், தனி மிள மல்லித்தூள் வந்து அரைச்சி வந்து எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ முடிஞ்சது அப்படின்னா ஒன்ஸ் நீங்கள் இந்த இரநூறுபாய்க்கு வாங்குறத ஹோல் ஸ்பைசஸாக வாங்கி அரைச்சி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் ரசப்பொடி, சிக்கன் அண்ட் மட்டன் அண்ட் கறி மசால் இது எல்லாமே சேர்த்து இருபது ரூபா முப்பது ரூபா பேக்கெட்ஸ் வரும். அது எனக்கு ஹோலாக வாங்கும்போது ஒரு நூற்றி பத்து ரூபா ரேட்டில் வந்து நான் வாங்கிக்குவேன். அண்ட் சிக்கன் வாங்கினா மட்டன் வாங்க மாட்டேன். ஸோ ஏதாவது மேக்ஸிமம் ஒரு ஃப்ளேவர் தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நான் வாங்கினேன் அப்படின்னா எனக்கு நூற்றி பத்து ரூபா போதுமானதாக இருக்குது. ஸோ ரசப்பொடிக்கு எல்லாமே மேக்ஸிமம் குருமிளகு, ஜீரகம் இது எல்லாமே வீட்லேயே ஸ்பைசஸாக அரைச்சி வச்சுக்கிறதுனால ரசப்பொடி அவ்வளோவா எனக்கு தேவைப்படாது. ஸோ சின்ன பேக்கெட் இருபது ரூபாய்க்கு வாங்கினாலே எனக்கு போதுமானதாக இருக்கும். அண்ட் குழந்தைங்களுக்கு வீட்டில் ஏதாவது செஞ்சு கொடுக்கணும்னு நினைக்கிறோம், இல்லை நம்மளுக்கே ஏதாவது கொஞ்சம் ஸ்பைசியாக வந்து நல்லா சாப்பிடணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நம்மளுக்கு ஒரு அவசர சுச்சுவேஷனுக்கு கை கொடுக்கக்கூடியது இந்த நூடுல்ஸ் அண்ட் பாஸ்தா தான். ஸோ அது வந்துட்டு ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் பேக்கெட் நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா அப்படின்னா என்னைக்காவது உங்களுக்கு தோணும் போது ஏதாவது சாப்பிடணும் அப்படின்னு தோணும் போது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்களுக்குமே அவசரமாக ஏதாவது தாட்டுறோம் அப்படின்னா அதுக்கும் நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கடலை மாவு, நீங்கள் வீட்டில் ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணுறீங்க, பஜ்ஜி இந்த மாதிரி ஐட்டம்ஸ் ஏதாவது போடுறீங்க அப்படின்னாவோ இல்லை சில்லி ஐட்டம்ஸ் எல்லாமே ப்ரிஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கெல்லாமே தேவைப்படுறதுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். பேக்கெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முப்பது ரூபாய் ரேட்லேயே வந்து ஒரு அரை கிலோ வந்து உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் அரிசி மாவு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு உங்களால் வாங்கிட முடியும். அண்ட் நீங்கள் ரேஷனில் வாங்குறீங்க அப்படின்னா பச்சரிசியை வீட்லேயே நல்லா கழுவி அரைச்சி காய வச்சுட்டு பவுடர் பண்ணி வீட்டில் கொண்டு வந்து வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நாள் நீங்கள் சூப்பராக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஹோம்மேடாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அண்ட் கார்ன்ஃப்ளவர் மாவு, நம்ம சில்லி எல்லாம் போடுவோம் இல்லையா, கோபி சில்லி இல்லை அப்படின்னா சிக்கன் சில்லி இதெல்லாம் போடும்போது கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து உங்களுக்கு தேவைப்படும். ஃபிஷ்ஷு இதெல்லாம் ஃப்ரை பண்ணும்போது உங்களுக்கு தேவைப்படும். அது வந்து ஒரு முப்பது ரூபாய் பேக்கெட்டில் வந்து நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நாளுக்கு ஒன் மந்த்துக்கு மேலேயே உங்களுக்கு வந்து வரும். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாட்டு சக்கரை. நாட்டு சக்கரை ஒரு ஆஃப் கேஜி வாங்கிக்கோங்க. குழந்தைங்களுக்கு ஏதாவது பால் வந்து கலக்கி கொடுக்குறீங்க இல்லை அப்படின்னா ஸ்நாக்ஸ் ஏதாவது வந்து நீங்கள் வீட்டில் செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கு எல்லாமே முடிஞ்ச வரைக்கும் குழந்தைங்களுக்கு நாட்டு சக்கரை யூஸ் பண்ணுங்க. ஸோ அது ஒரு அரை கிலோ வாங்கணும் அப்படின்னா ஒரு அறுபது ரூபாய் ரேட்டில் வந்து உங்களுக்கு வரும். அண்ட் அதுக்கப்புறம் கம்பு, ராகி இதெல்லாம் வாங்கினீங்க அப்படின்னா வீட்டில் தோசை செய்யறதுக்கோ இல்லை கஞ்சி கூழ் இந்த மாதிரி காய்ச்சறதுக்கு குழந்தைங்களுக்கு ஏதாவது அதில் லட்டு இதெல்லாம் செய்யறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அது ரெண்டுமே சேர்த்து வாங்கினீங்கன்னாவே ஒரு நூறுரூபா ரேட்டில் நல்லா வாங்கிட முடியும். அண்ட் அப்பளம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொரிக்கிறதுக்கு இருபது ரூபாய், பத்து ரூபாய் கட்டு இருபது ரூபா கட்டு ஒன்று வாங்கிட்டோம்னாவே போதுமானது. ஆல்ரெடி நம்ம வத்தல் ஊறுகாலாம் இருக்கிறதுனால ஆல்டர்னேட் வந்து நம்ம பண்ணிக்கலாம். அண்ட் பொட்டுக்கடலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிலோ வாங்கினீங்க அப்படின்னாவே நூறுரூபா ரேட்டில் ரொம்பவே சூப்பரான குவாலிட்டியில் வந்து வாங்கலாம். நம்மளுக்கு இட்லி தோசையெல்லாம் ஊற்றுறோம் அப்படின்னா அதுக்கு சட்னிக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணக்கூடியது இந்த பொட்டுக்கடலை தான். ஈஸியாக வந்து மேக் பண்ணிட்டு போயிடலாம். அண்ட் நெடக்கடலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிலோ நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினீங்க அப்படின்னா சட்னி அரைக்கிறதுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். புதினா, நடக்கடலை சட்னி, வெங்காய சட்னி அரைக்கும் போது கொஞ்சம் பொடு பொடிச்சு வந்து போட்டோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அண்ட் வெரைட்டி ரைஸ் செய்யும்போது புளி சாதம் அண்ட் லெமன் ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக வந்து இருக்கும். அண்ட் மீல் மேக்கர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டீங்க அப்படின்னா வெஜிடபிள் ரைஸ் செய்யறதுக்கோ இல்லை அப்படின்னா சில்லி சிக்ஸ்டி ஃபைவ் இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் பட்டாணி, பச்சை பட்டாணி மேக்ஸிமம் பேக்கெட்ஸில் வாங்குறத விட ஹோல்சேலாக நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா ஒரு நாற்பது ரூபாய் வந்து வரும் உங்களுக்கு. ஸோ அதை வாங்கிட்டோம்னா வெஜிடபிள் ரைஸ் எல்லாமே செய்யறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் சன்னா வந்து தாளிக்கிற மாதிரி சப்பாத்தி அண்ட் பூரிக்கு எல்லாமே செஞ்சோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக வந்து இருக்கும். அண்ட் பாயாசம் அண்ட் ஸ்வீட்ஸ் ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் டேஸில் நம்ம செய்கிறோம் இல்லை மந்த்லி ஒன்ஸ் வீட்டில் ஏதாவது நம்ம குழந்தைங்களுக்கு ஹஸ்பண்ட்க்கு செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கு வந்து திராட்சை வந்து ஒரு ஐம்பது ரூபாய் பேக்கெட் வந்து வாங்கிக்கோங்க. ரொம்ப நாள் வர்றதுக்கு வந்துட்டு கரெக்டான ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அண்ட் முந்திரி வந்து ஒரு ஐம்பது ரூபாய் பேக்கெட்ஸில் வந்து வாங்கிக்கோங்க.
அண்ட் சேமியா அண்ட் ஜவ்வரிசி, அதாவது பாயாச சேமியா, அந்த ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு முப்பது ரூபாய் தான் வரும். அண்ட் நெய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நூற்றம்பது ரூபா பாக்ஸில் வந்து வாங்குங்க. மேக்ஸிமம் நீங்கள் இந்த பால்காரங்க கிட்ட சொல்லி வச்சிங்க அப்படின்னாவோ இல்லை இந்த தயிர் மோர் எல்லாமே சேல் பண்ணுவாங்க. இங்கே வந்து அப்படி ஒரு கடை வந்து இருக்குது. தயிர், மோர், அதுக்கப்புறம் வந்துட்டு நெய், வெண்ணெய் இதெல்லாமே தனியாக அங்கே வந்து சேல் பண்ணுவாங்க. ஸோ அவங்க கிட்ட சொல்லி வச்சோம்னா அவங்க பால் வியாபாரம் பண்ணுறதுனால நல்ல ஒரு நெய் வந்து காய்ச்சி வந்து கொடுப்பாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே மணல் மணலாக இருக்கும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நல்ல ஒரு ஃப்ளேவரில் வந்து இருக்கும். ஸோ அந்த இடத்துல சொன்னீங்க அப்படின்னா ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கினீங்க அப்படின்னாவே போதும். நீங்கள் இந்த பிரியாணி, ஸ்வீட்ஸ் இதெல்லாமே செய்கிறதுக்கு வந்து ரொம்ப நாள் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் மெயின் திங் ஆயில். ஆயிலில் வந்து பொறுத்த வரைக்கும் நான் இப்போ ரீசெண்டாக ரொம்ப நாளாகவே ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸாகவே யூஸ் பண்ணிட்டு இருக்கிற விஷயம் என்னென்னா, டோட்டலாக ரீஃபைண்ட் ஆயில் வந்து நான் கட் பண்ணிட்டேன். பாம் ஆயில் வந்து டேஞ்சர் டேஞ்சர்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. பட் வந்து அது வந்து என்னென்னா ஒரு பிராண்டை வந்து ஹைப் பண்ணி சேல் வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்காக இன்னொரு பிராண்டை நம்ம வந்து இல்லை இது தப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் தான் இந்த பாம் ஆயிலை பொறுத்த வரைக்குமே. பாம் ஆயிலில் வந்து நிறைய சத்து இருக்குது. பட் எந்த ஆயிலாக இருந்தாலும் ஒரே ஆயிலை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹெல்த்தில் வந்துட்டு அஃபெக்ட் ஆகும். ஸோ பாம் ஆயில் வந்து நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணும்போது அதில் கொழுப்பு வந்து அதிகமாக இருக்குது அண்ட் மூட்டு வலிகள் எல்லாம் வரும்னு சொல்கிறாங்க. ஆனால் எல்லா ஆயில்லையுமே அந்த பிரச்சனை இருக்குது. எந்த ஆயில் யூஸ் பண்ணாலுமே நீங்கள் ஆல்டர்னேட் பண்ணி மாற்றி மாற்றி தான் யூஸ் பண்ணணும். ஒரே ஆயிலை ரெகுலராக யூஸ் பண்ணவே கூடாது. இந்த பாம் ஆயிலை பற்றி நிறைய பேர் வீடியோஸ் வந்து போட்டிருக்காங்க. அண்ட் டாக்டர் அருண்குமார் அப்படிங்கிறவங்களும் அதை பற்றின ஒரு வீடியோஸ் வந்து போட்டிருக்காங்க. அது நல்லதா கெட்டதா அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. அண்ட் இன்னொருத்தர் வந்து போடுவார், அவர் சேனல் நேம் தெரில, நான் உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். அவருமே அந்த வீடியோஸ் வந்து போட்டிருக்காங்க. அதை கிளாரிஃபை பண்ணிட்டு உங்களுக்கு இஷ்டம்னா பாம் ஆயில்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக கடலை எண்ணெய், செக்கெண்ணெய் வந்து வாங்குங்க. ஸோ இங்கே நான் வாங்குற இடத்துல என்னுடைய லொக்கேஷனில் இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு வந்து ஒரு லிட்டர் வந்து கிடைக்குது. ஸோ அது ஒரு லிட்டர் வந்து வாங்கிக்கலாம். நல்லெண்ணெய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எழுபது ரூபா அரை லிட்டர். ஸோ அண்ட் தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா அரை லிட்டர் நூறுரூபா வருது. ஸோ இதை வாங்கிட்டோம் அப்படின்னாவே நம்ம ஆல்டர்னேட் வந்து பண்ணிக்கலாம். கடலெண்ணெய் எல்லாமே நீங்கள் பலகாரம் செய்கிறது, தாளிப்பு கொடுக்கறதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். வத்த குழம்பு, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, புளிக்குழம்பு இதெல்லாம் செய்கிறீங்கன்னா நல்லெண்ணெயில் வந்து நீங்கள் சமைங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு இருக்கும். அந்த தேங்காய் எடுத்துட்டிங்கன்னா அந்த பாவக்காய் வந்து வணக்கிறது, கீரை வகைகள் செய்கிறது, இதுக்கெல்லாம் தனியாக எடுத்துட்டிங்கன்னா டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ ஒவ்வொரு சமையலுக்குமே ஒவ்வொரு விதமான எண்ணெய்கள் அப்படின்னு பயன்படுத்தினோம்னா அதில் வரக்கூடிய டேஸ்ட்டும் அண்ட் ஹெல்த் பெனிஃபிட் ரெண்டுமே நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அதுக்கப்புறமா நம்மளுடைய க்ளீனிங் ரொட்டீனுக்கு வந்து வந்துடலாம். நம்ம வந்து சோப்பு வந்து வாங்குகிறோம் அப்படின்னா குளியல் சோப்பு வந்து மேக்ஸிமம் ஒரு ஃபிஃப்டி ருபீஸ்லேயே நல்ல பிராண்டில் வந்து கிடைக்கிது. அதுக்கு மேலே போனோம்னா ஒரு அறுபது எழுபது ரூபாய் ஸ்பெண்ட் பண்ணோம்னா நல்ல பிராண்டில் வந்து நம்ம வாங்கிக்கலாம். அண்ட் லிக்விட் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாஷிங் மிஷின் வச்சுருக்கீங்க அப்படின்னா நூறுரூபாய்க்கு ஒரு சூப்பரான லிக்விட் வாங்கலாம். நான் வந்து கோத்ரேஜ் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், ஃபேபு. ஸோ அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நைன்ட்டி ருபீஸ்க்கு கிடைக்கிது. அண்ட் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா துவைக்கிற சோப்பு, நீங்கள் ஏதாவது சின்ன சின்ன பொருள், கர்ச்சீஃபு இல்லை குழந்தைகளுடையது இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா துவைக்கிற சோப் வந்து முப்பது ரூபா அந்த மாதிரி வந்து வாங்கிக்கலாம். சர்ஃப் எக்ஸல் அந்த மாதிரி வந்து வாங்கிக்கோங்க. அண்ட் டிஷ்வாஷ் வந்து பார்த்திங்க அப்படின்னா லிக்விடும் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ருபீஸில் கிடைக்கிது. சோப்புமே ரொம்ப நாள் வரணும் அப்படின்னா சோப் வாங்கிட்டீங்க அப்படின்னா அஞ்சு ரூபா பத்து ரூபா சோப்பில் வாங்கிட்டீங்க அப்படின்னா முப்பது ரூபா உங்களுக்கு ஒன் மந்த்துக்கு தாராளமாக வந்து வரும். நெக்ஸ்ட் வந்து ஷாம்பு. ஷாம்பு ஐட்டம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பேக்கெட்ஸில் வாங்குறது தான் நான் வந்து பெஸ்ட்டு அப்படின்னு நினைப்பேன். ஏன்னா நம்மளுக்கு பாக்ஸில் வாங்கும்போது அந்த பாக்ஸினுடைய ப்ரைஸ் உங்களுக்கு இன்க்ளூட் ஆகும். அதில் வந்து ஷாம்பு வந்து கம்பேர் பண்ணும்போது குவான்டிட்டி வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் பாக்ஸில் வாங்குறது. நம்மளுமே அதிகமாக யூஸ் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ தேவைப்படும் போது அப்போதைக்கு எடுத்துக்கிறது அப்படிங்கிறது வந்துட்டு பேக்கெட்ஸில் தான் நான் வாங்குறேன். ஸோ ஒரு பதினாறு ரூபா வந்து வரும். ஸோ நான் ரவுண்ட் ஃபிகரில் ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் வந்து நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். அண்ட் நெக்ஸ்ட் வந்து க்ளீனிங் பர்பஸ்க்காக நம்ம வாங்குறோம் அப்படின்னா floor cleaner and toilet cleaner உங்களுக்கு ரெண்டுமே ஹண்ட்ரட் ருபீஸில் வாங்க முடியும். ரெண்டுமே ஃபிஃப்டி சிக்ஸ்டி இந்த ரேஞ்சில் தான் வந்து உங்களுக்கு வரும். நான் இங்கே வாங்குறது காம்போவில் வாங்கும்போது floor cleaner and bathroom cleaner, toilet cleaner இந்த ரெண்டுமே ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இங்கே கொடுக்குறாங்க. அண்ட் பெனாயில் பாட்டில் வந்து வாங்கணும் அப்படின்னா ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வாங்கினீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ராவான பெனாயில் பாட்டில் வாங்கிக்கோங்க. அதில் எதுவுமே கலக்காமல் அப்படியே கொடுப்பாங்க. ஸோ அந்த ரா மெட்டீரியல் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு வீட்டில் எப்போ தேவைப்படுதோ அப்போ வந்து தண்ணி வந்து நீங்கள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வந்து தனியாக வந்து வச்சுக்கலாம். ஸோ அது ரொம்ப நாள் உங்களுக்கு வரும். நல்லா, அதாவது வெளியில் வாங்குறது நிறைய தண்ணி ஊற்றுனாங்கன்னா நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றினோம்னா கூட நல்லா அந்த ஸ்மெல் வந்து உங்களுக்கு ரொம்ப நேரம் மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கு முடியும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆவரேஜாக இதில் எல்லா விஷயங்களுமே நான் கவர் பண்ணியிருக்கேன். ஏதாவது உங்களுக்கு விட்டு போயிருக்கு, இல்லை நீங்கள் ஏதாவது பர்சனலாக தனியாக யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது என்ன ப்ராடக்ட் இப்போ என்ன வந்து ரேட்டில் வந்து போயிட்டு இருக்குன்னு வித் ப்ரைஸோட கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் எப்போ super market டில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலுமே ரெண்டு விஷயத்த நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. ஒன்று, எப்போவுமே பிராண்டடான இருக்கக்கூடிய ப்ராடக்ட் எல்லாமே மேல் ஃபர்ஸ்ட் ஷெல்ஃபில் வந்து வச்சுருப்பாங்க. அட்ராக்ட் பண்ணுற மாதிரி நிறைய offers வந்து போட்டிருப்பாங்க. அதே ஆஃபர் ப்ரைஸில் கீழே லோக்கல் பிராண்டில் நிறைய நிறைய ப்ராடக்ட் நல்ல குவாலிட்டியில் இருக்கிறது கீழே லாஸ்ட் ரோவில் வந்து வச்சுருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல பிராண்டை எந்த அளவுக்கு வந்துட்டு சேல் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு இவங்களுக்கு ப்ராஃபிட் வரும், நிறைய சேல்ஸ் மூவ் ஆகும் அப்படிங்கிறதுனால அதை வைப்பாங்க. ஸோ சின்ன சின்ன பிஸ்னஸ் இருக்கிறவங்க இதில் அடி வாங்குறதுக்கான சான்சஸும் இருக்குது. பிராண்டில் மட்டும்தான் நல்ல குவாலிட்டி வந்து இருக்கும் அப்படிங்கிற எந்த ஒரு விஷயங்களுமே இல்லை. சின்ன சின்ன கம்பெனிஸ் கூட நல்ல குவாலிட்டியான விஷயங்களை கொடுத்துட்டு தான் இருக்காங்க. Not only food, மற்ற எல்லா ஐட்டம்ஸ்லையுமே அதை கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து பார்த்து வாங்குங்க. பட் அதே சமயத்தில் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குதுன்னு சொல்லி அது நல்ல குவாலிட்டி இல்லாத தர இல்லாத பொருட்களை வாங்கி ஹெல்த் அஃபெக்ட்டும் பண்ணிக்க வேண்டாம். ஸோ ஒன்ஸ் வந்து நீங்கள் இந்த பிராண்டு லோக்கல் பிராண்டில் ஒரு பிராண்ட் நீங்கள் பார்த்துருக்கீங்க, அதில் ப்ரைஸ் நல்லாயிருக்கு, குவாலிட்டி நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை வந்து நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். அண்ட் அதே மாதிரி நியூவான ஏதாவது ஒரு ப்ராடக்ட் அண்ட் கம்பெனிஸ் வந்து நியூவாக லான்ச் பண்ணியிருப்பாங்க, அதில் வந்து நிறைய offers வந்து போகும். எப்போ நீங்கள் grocery பர்ச்சேஸ் பண்ணாலுமே அதில் என்ன offers போயிட்டுருக்கு, ஸோ இப்போ இருக்க பிராண்டோட அண்ட் கரண்ட் ப்ரைஸ் வந்து எவ்வளோ போகுது அப்படின்னு சொல்லிட்டு கம்பேர் பண்ணி வந்து ஒன்ஸ் வந்து வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நல்லா இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து கண்டினியூ வந்து பண்ணிக்கோங்க. எப்போவுமே மேல் ரேக்கை மட்டுமே சுற்றி பார்க்காம கீழேயும் என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து பாருங்கள். நம்ம ஃபோக்கஸ் எப்போவுமே மேலே தான் இருக்கும். ஆனால் அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் ஷெல்ஃபில் மிட் ஆர் பேக் சைடு இருக்கிற ப்ராடக்ட்டை வந்து ப்ரிஃபர் பண்ணுங்கள். முன்னாடி இருக்கிறது எல்லாமே நிறைய ஹோல்டு ஓல்டு ஸ்டாக்ஸ் எல்லாமே வச்சிருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. எக்ஸ்பைரி டேட் வந்து பர்ஃபெக்டாக பார்த்து செக் பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. எக்ஸ்பைரி ஆயிடுச்சு அப்படின்னா அந்த ஃபுட் வந்து வேஸ்ட் ஆயிரும். இன்கேஸ் நம்ம சாப்பிட்டாலும் ஹெல்த் அஃபெக்ட் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் த்ரீ தௌசண்ட் ருபீஸில் எப்படி grocery budget வந்து பிளான் பண்ணலாம்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய money saving and tips and tricks வீடியோஸ்க்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.